ஹாய், நான் மேகலா. பொதுவாக பஞ்சமி திதினாலே வராகி அம்மா வழிபாடு. அது ஆடி மாதத்தில் வர வர பஞ்சமி திதி ரொம்ப விசேஷமானது. 2024 ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி பஞ்சமி திதி அன்னைக்கு மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே வராகி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. வராகி அம்மாவோட ஃபோட்டோ விக்கிரகத்துக்கு முன்னாடி நம்ம பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைப்போம்ல, அதே மாதிரி ஒரு சின்ன பவுலில் இல்லைன்னா ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு எலுமிச்சம்பழமும் அந்த கிண்ணத்தில் போட்டுட்டு கொஞ்சமாக வெட்டி வேரும் போடணும். வராகி அம்மாவோட விக்கிரகத்துக்கு தேனாபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அபிஷேகம் பண்ணி வராகி அம்மாவை அலங்காரம் பண்ணிட்டு வராகி அம்மாவோட மந்திரத்தை 108 தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டில் வேப்பிலை, துளசி இலை, மருதாணி இலை, வெட்டிவேர், வில்வ இலை இந்த அஞ்சையுமே ஒன்றா கலந்து அதை ஒரு தாம்பூலத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணணும். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு மனைப்பலகை மேலே தாம்பூலத்தட்டு வச்சு அந்த தட்டுக்கு மேலே இதே வேப்ப இலை, துளசி இலை, மருதாணி இலை, வில்வ இலை, வெட்டிவேர் இந்த 5 இலையையும் ஒன்றா கலந்து அந்த தாம்பூலத்தில் வச்சு அந்த இலைக்கு மேலே 5 எலுமிச்சம்பழம் வச்சு தீபம் ஏற்றணும். ஒரு பழத்தில் ஒரு தீபம் தான் ஏற்றணும். ஆடி மாதத்தில் வர பஞ்சமி திதி அன்னைக்கு இந்த தீப வழிபாடு செய்தால் வராகி அம்மாவோட ஆசீர்வாதத்தில் நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து வராகி அம்மாவோட அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். Thank you.